மன்னார் மக்களின் போராட்டம் மலினப்படுத்தப்படக்கூடாது அடைக்கலநாதன் எம்பி. மன்னாரில் முன்னெடுக்கப்படும் மக்களின் உரிமைக்கான போராட்டத்தை யாரும் மலினப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மன்னார் மறை மாவட்ட ஆயர் அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் இடையில் கடந்த ஏழாம் திகதி செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் விசேட சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதை நான் ஊடகங்களூடாக அறிந்து கொண்டு உள்ளேன். எனினும் குறித்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்ளவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனினும் ஊடகங்களூடாக வெளிவந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது. அன்றைய தினம் ஜனாதிபதி தேநீர் அருந்துகிற இடத்திற்கு வருகை தந்தார். அப்போது அவர் என்னை அழைத்து கூறினார், மன்னார் மறை மாவட்ட ஆயருடன் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு வந்துள்ளேன் என்ற மந்திரம் கூறினார். எனவே ஜனாதிபதியுடன் மன்னார் மறைமாவட்ட ஆயர் சந்தித்து உரையாடியமைக்கு எனக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்பதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களின் போராட்டத்தை ஒருபோதும் மலினப்படுத்த முடியாது என மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இலங்கைக்கு ஏற்படவுள்ள நிலைமை இவ்வாறு போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் கடனை திருப்பி செலுத்த முடியாது. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது பெரும் சவாலாக அமையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி உயர்மட்ட குழுவில் விவாதிக்கப்படாத ஒரு செய்தி தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஊடகங்களுக்கு தவறான அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பொது பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். அமைச்சர் வசந்தவுக்கு எதிராக அவதூறு எடுக்கப்பட்ட உடன் நடவடிக்கை. இலங்கையில் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் அவரது மக்கள் தொடர்பு அதிகாரி நிமோதி விக்ரமசிங்க ஆகியோரை குறிவைத்து சமூக ஊடகங்களில் பொய்யான மற்றும் அவதூறான பதிவுகள் பரப்பப்படுவது தொடர்பாக இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்களின் வைப்புத் தொகைகள் இழப்பு. நாடு முழுவதும் ஏராளமான சட்டவிரோத நிதி நிறுவனங்கள் தோற்றம் பெற்று அப்பாவி மக்களின் பணத்தை சுரண்டி வருகின்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதற்கு மிக அண்மித்த உதாரணமாக கிழக்கு ஹேவாகம் கூட்டுறவு சங்கம் தமது சேமிப்பு நிதியை இதுபோன்ற ஒரு நுண்ணிதி வங்கியில் வைப்பிலிட்டதனால் கோடிக்கணக்கான ரூபாய் இழக்கப்பட்டு சுமார் ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்களின் வைப்புத் தொகைகளும் இழக்கப்பட்டுள்ளதாக மேலும் சுட்டிக்காட்டினார்.
சர்வதேசம் தலையிட தேவையில்லை. ஜெனீவா விவகாரத்தை வைத்து ஒருபோதும் அரசியல் செய்யப் போவதில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு கூறினார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் அங்கு மேற்கொள்ளப்படும் தீர்மானங்களும் அரசியல் இருப்புக்காகவே கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன எனவும் கூறியுள்ளார். அரசியல் மயப்படுத்தப்பட்ட தாஜுதீன் கொலை. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை விவகாரம் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். தென்னிலங்கை ஊடகமொன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே இதனை கூறியுள்ளார்.